ஒரு கிராமத்தில் ஒரு ஏழை பொண்ணு தன் கணவரோடு குடியிருந்தா. அவளுக்கு 9 வயதில் ஒரு மகளும் இருந்தா. கட்டட வேலை செய்கிறவர் அவர் கணவர். குடிச்சு குடிச்சு அதுக்கு அடிமையாகி பொண்ணையும் பொண்டாட்டியும் விட்டுட்டு போயிடுறாரு. ஒரு நாள் வீட்டில் மளிகை சாமான் எல்லாம் தீந்து போயிடுது. பக்கத்து கடைக்கு போகிறா. போய் கடனுக்கு பொருட்கள்லாம் கேட்குறா. பழைய கடனையும் நீங்கள் இன்னும் திருப்பி தரல, எப்படி நீங்கள் உங்களுக்கு பொருள் தரது அப்படின்னு கேட்க, இந்த ஒரு முறை எனக்காக பொறுத்துக்கோங்க, கண்டிப்பாக சீக்கிரமாக தந்துடுவேன் அப்படின்னு சொல்ல, அவரும் பாவமாக போச்சே அப்படின்னு கொடுத்துடுறாரு. அதே போல் மளிகை சாமான் வாங்கிட்டு வீட்டுக்கு வரப்போ ஹவுஸ் ஓனர் வெளியே நிற்கிறாரு. எப்போம்மா வாடகை தருவேன் அப்படின்னு கேட்டால், ஒரே ஒரு மாதம் எனக்கு அவகாசம் தாங்க, கண்டிப்பாக தந்துடுறேன் அப்படின்னு சொல்ல, அவரும் சரி அப்படின்னு சொல்லி போயிடுறாரு. இந்த கடன் பிரச்சனையை நினச்சி அவள் சோகமாக கட்டிலில் உட்காந்து யோசனை பண்ணிட்டு இருந்தா. இதை பார்த்த அந்த பொண்ணு, ஏம்மா அமைதியாக இருக்கீங்க, ஏன் சோகமாக இருக்கீங்க அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லைம்மா, நீ வெளியே போய் விளையாடு அப்படின்னு சொல்கிறா. உங்கள் நிலமை புரியுதுமா, அப்பா வாங்கின கடனால் நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம். சரிம்மா, நீங்கள் படித்தவங்க தானே, நீங்கள் ஏன் வேலைக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்ல, அதுக்கு இன்னும் நிறைய கால அவகாசம் தேவைப்படுமா, சட்டுன்னு செய்ய முடியாது, அப்போ என்னம்மா பண்ணலாம் அப்படின்னு கேட்க, நம்ம சின்னதாக ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்ல, அந்த பொண்ணு என்கிட்ட பழைய நியூஸ் பேப்பரில் எப்படி சிலைகளை செய்யணும் அப்படின்னு ஸ்கூலில் சொல்லி கொடுத்துருக்காங்க, அதை வேணால் நம்ம செய்யலாமா அப்படின்னு சொல்கிறா. அவ அவங்க அம்மாவுக்கும் சொல்லித்தர 2 பேரும் சேர்ந்து சிலையை செய்கிறாங்க. மேலும் அதை எடுத்துகிட்டு போய் மார்க்கெட்டில் விற்கிறதுக்கு போகிறாங்க. நல்லாவே சேல்ஸ் ஆகுது. ஏன்னா மித்ததெல்லாம் பிளாஸ்டிக் பொம்மைகளாக இருக்கும் பொழுது இவங்க பேப்பரில் செஞ்சனால இது எக்கோ ஃப்ரெண்ட்லியாக போயிடுது. இதனால் ஆச்சரியப்பட்டு நிறைய பேர் இந்த பொருளை ஆச்சரியத்தோடு வாங்கிட்டு போகிறாங்க. இதை தொடர்ந்து செய்கிறதுனால அவங்களுக்கு நிறைய பணம் கிடைக்குது. ஹவுஸ் ஓனருக்கு கொடுக்க வேண்டிய கடன், மளிகை கடைக்காரருக்கு கொடுக்க வேண்டிய கடன் எல்லாத்தையுமே கொடுத்துட்றாங்க. பின்ன எல்லா கடன் பிரச்சனைகளும் தீர்ந்து சந்தோஷமாக நிம்மதியாக யாரையும் டிபெண்ட் பண்ணாமல் வாழ்ந்து வந்தாங்க. இதனால் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, கடுமையாக உழைப்பவருக்கு கடவுள் கண்டிப்பாக உதவி செய்வார். அதுதான் நீதிமொழிகள் 14:23 போட்டிருக்கு. சகல பிரயாசத்தினாலும் பிரயோஜனம் உண்டு. ஸோ நீங்களும் ஹார்ட் ஒர்க் செய்யுங்க, கடவுள் கண்டிப்பாக உதவி செய்வார். ஆமீன்.